kovai சுப்பிரமணியம் பாளையத்தில் சிகரம் கலைக்குழுவினர் சார்பில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வள்ளிக்கும்மி பயிற்சி.
பிறந்தாய் முதல் கட்சி காணாவதி முன்னாடவாய்.
தையார் தானே நானே நானே நன்னா.
kovai சுப்பிரமணியம் பாளையத்தில் சிகரம் கலைக்குழுவினர் சார்பில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்ட பயிற்சி வழங்கினர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். கோவையில் சிகரம் கலைக்குழுவினர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தங்களது கலைக்குழு வாயிலாக தமிழர்களின் பாரம்பரிய நடனங்களான ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி, ஜமாப் மற்றும் காவடியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை இலவசமாக அளித்து பல்வேறு இடங்களில் அரங்கேற்றம் நிகழ்த்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக kovai வடக்கு மாவட்டம் சுப்பிரமணியம் பாளையத்தில் ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் கலைக்குழு ஆசிரியர் அருண்குமார், வள்ளிக்கும்மி ஆசிரியர் கிணத்துக்கடவு ரத்தினசாமி வாத்தியார், கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர் ரேவதி மற்றும் குழுவினர் தலைமையில் வள்ளிக்கும்மி பயிற்சி துவங்கப்பட்டது. தொடர்ந்து ஒயிலாட்டமும் பயிற்றுவிக்கப்பட உள்ளது. இப்பயிற்சியில் ஐந்து வயது முதல் அறுபது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.